வா வா இதயமே என் ஆகாயமே, உன்னை நாளும் பிரியுமோ இப்பூமேகமே. கடல் கூட வற்றி போகும் கங்கை யாரும் பாதை மாறும், இந்த ராகம் என்றும் மாறுமோ, இந்த ராகம் என்று மாறுமோ. தேவலோக பாரிஜாதம் மண்ணில் வீழ்தல் என்ன நியாயம்? எந்தன் பாதம் முள்ளில் போகும் மங்கை உந்தன் கால்கள் நோகும். வான வீதியில் நீயும் தாரகை, நீரிலாடும் நானும் காயும் தாமரை. காதல் ஒன்றே ஜீவனென்றால், தியாகம் உந்தன் வாழ்க்கை என்றால், ஏழை வாசல் தேடி வா, ஏழை வாசல் தேடி வா, ஏழை வாசல் தேடி வா. வா வா இதயமே என் ஆகாயமே, உன்னை நாளும் பிரியுமோ இப்பூமேகமே.